ஆனால் நம்ம திருநெல்வேலியில் டைட்டானிக் கப்பல் வந்திருக்கோம். நாங்களும் கேள்விப்பட்டு அங்கே போயிட்டோம். பார்த்தீங்கன்னா டைட்டானிக் கப்பலே நின்றுச்சுங்க. ஆனால் ஆமாங்க, நம்ம திருநெல்வேலியில் டைட்டானிக் கப்பல் பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. அங்கே தாங்க நாங்கள் விசிட் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் போகல மணி ஒரு அஞ்சு அஞ்சரை இருக்கும். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. சரி ரைட், நாங்களும் உள்ளே போய் டிக்கெட் எடுத்துருங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. பாருங்கள், டிக்கெட் பார்த்தீங்கன்னா சின்னவங்களுக்கு ஐம்பது ரூபாவும் பெரியவங்களுக்கு எண்பது ரூபாவும் போட்டாங்க. சரி ரைட், உள்ளே போய் பார்த்துருண்டா சேக்கு அப்படின்ட்டு நானும் சேக்கு கிளம்பிட்டோம். முன்னால் எல்லாருமே போயிட்டாங்க. சரி வாங்க நானும் உள்ளே கூட்டி போயிட்டேன். உள்ளக்க போன ஃபீல் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஒரு கப்பலுக்குள்ளே போன மாதிரியே இருந்துச்சு. பாருங்கள், டைட்டானிக் கப்பல்னால அப்போ டைட்டானிக்கை பற்றி தெரியாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அந்த படம் அவ்வளோ ரீச்சு கப்பலோட. பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹால் மாதிரி அப்படியே ரூம் மாதிரி பார்க்கறதுக்கே அந்த கப்பலுக்குள்ளே போன ஃபீல். இந்த எண்பது ரூபாய்க்கு ஒருத்தான் கேட்டால் நான் ஒருத்தன் தாங்க சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா அரண்மனை மாதிரி இருந்துச்சு கப்பல். அதாவது கப்பலுக்குள்ளே எப்படிலாம் இருக்குமோ அப்படிலாம் இருந்துச்சு. சரி, இவர் யாருன்னு தெரியும், நம்ம அந்த படத்தோட கதாநாயகர் இவர் தான். பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அப்படியே உள்ளே சுற்றிக்கிட்டே இருந்தேன். என்னடா இது கப்பலால் வேற எங்கேயும் கூட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு நானும் சுற்றிக்கிட்டே இருந்தேங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இது யாருன்னு தெரியுதா? இவங்க தாங்க நம்ம ரோஸ், வயசான ரோஸ். அப்போ ரோஸ் உங்களுக்கு தெரியாத ஆளே கிடையாது. இந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டைமண்ட், இந்த டைமண்ட் சரியான ஃபேமஸுங்க. அப்போ இந்த படம் வந்த புதுசில் யார் யாரெல்லாம் டைட்டானிக் படம் வந்தால் அவங்களுக்கு தெரியும். சரி ரைட், டைட்டானிக் கப்பலோட்டு வெளியே வந்து பார்த்தா என்னடா இதுன்னு பார்த்தா அங்கே பாருங்கள், ரெட்டை கோபுரம் என்னமோ இருக்குது. அப்படியே ஒரு ஃபாரின் போன ஃபீலிங் ஆகிப்போச்சு. என்னடா சொல்கிறேன், நம்மளும் உள்ளே போயாச்சுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி கேமரா வச்சுருந்தாங்க. சரி நம்மளும் ஒரு சுற்றி சுற்றி நானும் எல்லா சைடும் ஒரு போஸ்ட் கொடுத்தேங்க. அங்கிட்டு ஒரு போஸ்ட், இங்கிட்டு ஒரு போஸ்ட், எல்லாமே போஸ்ட் கொடுத்து பார்த்து ஒரு வீடியோ எடுத்தாச்சுங்க. சரி ரைட்டு அப்படின்ட்டு கீழே இறங்கிடும். நாங்களும் வெளியே முடிச்சிட்டோங்க. நானும் இறங்கி பார்த்தீங்கன்னா அடுத்து என்னடா செய்யணும்னு பார்த்தோம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா யானைகளாக இருந்துச்சு. சரி ரைட்டு போதும் அப்படின்னு கீழே இறங்கி ரெட்டை கோபுரத்தை நல்லா ஸ்டில் எடுத்துகிட்டு ரைட்டுன்னு உள்ளே போயாச்சுங்க. பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதுக்குள்ளேயே நம்ம எல்லாமே இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடையில் வேறு போட்டிருந்தாங்க. அண்ணன் வேறு யானையை அடக்கி ஆகணும்னு நின்றுக்கிட்டு இருக்கு. சரி அண்ணே வாங்க யானையை அப்புறம் அடக்கணும்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க. மறுபடியும் உள்ளக்க உள்ளக்க பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளக்க கடையில் வந்து டெல்லி அப்பளம் எல்லாமே உள்ளக்கே இருந்ததுங்க. ஸ்நாக்ஸ் எல்லாமே உள்ளக்கே இருந்துச்சு. பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. கொடுத்த எண்பது ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்டால் பரவாயில்ல பார்க்கலாம் அப்படின்னு நம்ம திருநெல்வேலி மக்களுக்காண்டி அவங்களும் போட்டிருக்காங்க. சரி ரைட்டு அப்படின்ட்டு நாங்களும் போயிட்டோங்க உள்ளக்க. ராட்டினம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இருக்குது. ராட்டினத்துக்கு போகணுன்னு பார்த்தா அண்ணன் வேண்டாங்க, சேக்கு வாடா போகணும் வேண்டாங்க அவனும். சரி ரைட்டு, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மசாஜ் பண்ணதுக்கும் சுகர் பேஷண்ட் உள்ளவங்களுக்கு ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு இப்போ மசாஜ் பண்ணுங்க அப்படின்னு அங்கே ஒரு கடையில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஐம்பது ஐம்பது ரூபா நாங்கள். சரி ரைட்டு அப்படின்ட்டு நான் பார்த்தேங்க. சரி இருக்கட்டும், மசாஜ் பண்ணதை நம்ம ரெண்டு வாங்க வாங்கி வச்சுக்கிட்டாச்சு. பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சிகரெட் தண்டை எல்லாமே இருந்துச்சு. இங்கே கோழி குல்கி சர்பத்தில் இருந்துச்சு. சரி அதையும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பேய் வீடு பார்க்கவே சவுண்டு பயங்கரமாக இருந்துச்சு. சரி ரைட்டு பேய் வீடுலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான எல்லா ராட்டமும் இங்கே இருந்துச்சுங்க. அதையும் பார்த்து பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டை கோபுரம் பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருந்துச்சு. கோபுரம் கோபுரமாக தான் இருக்குது. பார்க்கவே உள்ளே வந்தால் தான் தெரியுங்க. ஃபாரின் மாதிரியே இருக்குது. வெளியே போனால் தான் திருநெல்வேலிங்கிறது நமக்கு தெரியுது. பையன் பார்த்தீங்கன்னா கேமரா விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் சூப்பராக இருந்துச்சு மக்களே. நீங்களும் இந்த சம்மர் லீவுக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பொருட்காட்சி எங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம சரவ சரவணா செல்வரத்னம் கடைக்கு ஆப்போசிட்லேயே போட்டிருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், டாட்டா, நன்றி மக்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.